நெஞ்சம் உண்டு, ஏ நெஞ்சம் உண்டு, நேர்மை உண்டு, ஓடு ராஜா, ஏ காலம் வெல்லும் காத்திருந்து பாரு ராஜா. ஏ நெஞ்சம் உண்டு, நேர்மை உண்டு, ஓடு ராஜா, ஏ காலம் வெல்லும் காத்திருந்து பாரு ராஜா. ஏ அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, ஏ அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா.
Stop, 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 stop.
தம்பி, எங்க போறது?
Dehiwala, Dehiwala, Dehiwala zoo, zoo. ஓ, zoo, Dehiwala zoo.
சரி, சரி, வா, போ. ஏறு, ஏறு.
Dehiwala zoo பக்கத்துலன்னு சொன்னாங்களே.
ஆ, தம்பி, கொழும்பு புதுசா?
ஓ, புதுசு.
ஆ, புதுசு. ஆ, தம்பி, கொழும்பு புதுசு. ஆ, நல்லா ஆடு ஒண்ணு சிக்கிக்குது. இன்னைக்கு வச்சு மேய வேண்டியதான். ஆ, தம்பி.
என்னென்ன யோசிக்கிறீங்க?
இல்ல தம்பி, எந்த பாதை போனா கிட்டேன்னு யோசிச்சது. நீங்க வாங்க. சரி தம்பி, ஏறுங்க, ஏறுங்க. ஓ. ஆ. தம்பி, ஊர்ல என்ன வேலை பாக்குறது?
தோட்டம், தோட்டம்.
ஆ, தோட்டம். ஆ, நல்ல காசு பாக்குற அப்ப சல்லி.
கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும் சல்லி.
சரி, சரி தம்பி, அது சரிதானே. அப்ப எங்க சூ மட்டுமா சுத்தி பாக்குறது? நல்ல நல்ல இடங்கள் இருக்கு.
சூ மட்டும் தான் பார்க்க போறோம் இந்த.
ஆ, தம்பி, எவ்வளவு அழகான பூந்தோட்டங்கள்.
இடங்கள் எல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆ, நல்லா தான் இருக்கும்.
நாலஞ்சு தரம் இதால போயிட்டு வர மாதிரி கிடக்கு. எல்லா ரோட்டும் ஒரே மாதிரி கிடக்கு.
ஆ, மாறா கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்கு. நம்ம இனி வேற பாதை மாத்த வேண்டியதுதான்.
என்னென்ன யோசிக்கிறீங்க?
ஆ, அது ஒன்றுமில்ல தம்பி, அது எல்லாம் இங்க ஒரே மாதிரி தான் ரோட்டுகள் எல்லாம் அடிச்சு இருக்கு. அதால எல்லா ரோட்டும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். அங்க பாருங்க, தாமரை கோபுரம் எங்க போனாலும் தெரியுதல்ல. ஆ, அப்படிதான் எங்க போனாலும் ஒரே மாதிரி ரோட்டா இருக்கும் தம்பி. நீங்க புதுசல்ல, அப்ப விளங்காது உங்களுக்கு. நான் எல்லாம் உங்களுக்கு சொல்லி தாரேன், யாரும் சொல்லி தர மாட்டாங்க இப்படி. நான் இடத்துல உங்களுக்கு சொல்லி தாரேன் தம்பி. இது எல்லா ரோட்டும் பாவிக்க முடியாது, எல்லாம் ஒன் வே ரோட் தம்பி. பார்த்து கவனமா தான் ஓட்ட வேணும். வேற யாரும் இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்களே, சொல்லிருக்காங்களா? சொல்ல மாட்டாங்க தம்பி. நம்ம அப்படி இல்லை, நம்ம வெள்ள மனசு.
அண்ணா, காசு பார்த்து குறைவா எடுங்க.
தம்பி, உங்களுக்கு பாருங்களேன், கடைசியில தெரியும். கடைசியில நீங்க மறக்க மாட்டீங்க தம்பி.
நீங்க நாலஞ்சு தடவை சுத்துற மாதிரி கிடக்கு. 1.5 கிலோமீட்டர் தான் காட்டுது மேப்பில.
தம்பி, என்ன கண்டுபிடிச்சுட்டானே, என்ன பண்ணலாம், என்ன கதைக்கலாம், ஒன்னும் கதைக்க வருது இல்லை. இப்படி சொல்லு.
என்ன அண்ணே, 1.5 கிலோமீட்டர் தான் திருப்ப திருப்ப காட்டுது மேப்புல, பாருங்க பாப்போம்.
அது தம்பி, அது தம்பி, மப்பெல்லாம் போய் சொல்லு தம்பி. இப்ப யாரு மப்பு வச்சு ஓட்டுறாங்க? நான் தம்பி, நான் 10 வருஷம் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் தம்பி. இந்த ரோட்டெல்லாம் பாருங்க, எல்லாம் இந்த உள்ள கையுக்குள்ள இருக்குது. நம்மளுக்கு இதெல்லாம் தண்ணி மாதிரி தம்பி. சும்மா இப்படி இப்படி போய் வருவோம். இது மக்கெல்லாம் போய் சொல்லும் தம்பி. மக்கெல்லாம் சும்மா போய் அதை நம்ப கூடாது. மனுஷனை நம்பணும் தம்பி, மனுஷனை நம்பணும் தம்பி. மப்ப நம்ப கூடாது நம்ம. சொல்லுங்க தம்பி, மனுஷனை நம்பணுமா மப்ப நம்பணுமா?
மனுஷனையும் நம்ம தான் வேணும். ஏன் அப்ப மேப்பு பொய் சொல்லுதுன்னு தெரியலையே.
பிறகு என்ன தம்பி, மனுஷன் உண்மை சொல்லுவானா இல்லாட்டி இந்த போன் உண்மை சொல்லுமா? நீங்க சொல்லுங்க தம்பி. தம்பி சொல்லுங்களே.
சரிதான் அண்ணா, நீங்க சொல்றது சரிதான்.
மனுஷங்களை நம்புங்க தம்பி, மக்கள்லாம் சும்மா.
ஆமா
நீங்க தம்பி பாருங்க, நான் உங்களுக்கு கொண்டு போய் விடுறேன், மறக்க மாட்டீங்க, கடைசியில மறக்க மாட்டீங்க தம்பி. என்ன
அண்ணா, கிட்ட வந்துட்டேனே.
கிட்ட ஓ தம்பி கொஞ்சம் இருக்கு தம்பி. இதெல்லாம் ஒன் வே ரோட்டு, இதுகளுக்களால எல்லாம் போக கூடாதே. நம்ம போய் போலீஸ் பிடிச்சு கேஸ் ஆகி தேவையில்ல தானே நமக்கு. பாருங்க தம்பி, நீங்க கடைசியில என்ன மறக்க மாட்டீங்க.
மறக்க மாட்டேன். காசு குறைச்சு போடுங்கன்னு.
ஆமா தம்பி. தம்பி பாருங்களேன் தம்பி, நீங்க கடைசியில மறக்க மாட்டீங்க.
அண்ணே, அந்த பெரிய பெரிய கட்டிடம் எல்லாம் இருக்கும் அண்ணே. வடி வடிவா போட்டோ எல்லாம் அவங்க போய் எடுப்பாங்க, செல்பி போட்டோ எல்லாம். மேலு மேலு ஒண்ணு சொல்லுவாங்க அண்ணே.
அது தம்பி மேல் பக்கம்தான்
மேலு இல்ல, வேற வேற ஏதோ பேரு சொல்லுவாங்க அண்ணே.
தம்பி.
வடி வடிவா கட்டிடம் எல்லாம்.
தம்பி அது மேல் தான். நான் 10 வருஷமா கொழும்புல இருக்கிறேன்.
அது மாலுவோ மேலுவோ மோலுவோ
அது மேல் தான் தம்பி, மேல். அது அங்க நிறைய மேல் இருக்கு. நீங்க பாக்குறதா?
மாலுவோ மாலுன்னு சொல்லுவாங்க போல இருக்குது அண்ணே.
ஆமா தம்பி, அது மேல். ஆமா தம்பி, நான் 10 வருஷம் கொழும்புல இருக்கிறது.
நாளைக்கு அதுவும் கொண்டு காட்டுங்க. இன்னைக்கு சூ போவோம், நாளைக்கு மாலு போவோம், சரியா?
சரி தம்பி, நாளைக்கு மேல் போவோம். சரி, இந்த பக்கம் வந்துட்டு இறங்குறீங்களா?
ஓ ரங்குற ரங்குற நிப்பாட்டுங்க அண்ணே. வந்துட்டு வந்துட்டு.
சரி தம்பி.
Thank you அண்ணே, கொண்டு வந்து விட்டுட்டீங்க என்ன.
சரி தம்பி, நன்றி. எல்லாமே நமக்கு.
எவ்வளவு அண்ணே செல்லு? அண்ணே எவ்வளவு?
தம்பி, உங்ககிட்ட என்ன பெருசா கேக்குறது? ஒரு 4000 ரூபான்னு தாங்க.
4000மா?
தம்பி, என்ன இந்த தள்ளி தான் கொடுங்க கொடுங்க.
பார்த்து போடுங்க அண்ணே.
தம்பி, எவ்வளவு தூரம் ஓடிதுன்னு தெரியும் தானே.
என்னட்ட 5000 தான் கிடக்கு, மாத்திட்டாங்க.
தம்பி, மாத்த இல்லை.
மாத்த இல்லையா?
தம்பி, இதுலதான் பக்கத்தான் கடையோ நிக்குது, மாத்தி கொண்டு வந்து தார்.
எங்க இருக்கு கடை?
இந்த பாருங்க, இந்த கண்ணு கெட்டுற தூரத்துல தான் இருக்கு. மாத்தி கொண்டு தாரு, இருங்க.
மாத்திட்டு தாங்க கொண்டாந்து. நான் இதுல நிக்கவா இல்லாட்டி ஏறவா அதுல?
நில்லுங்க, இப்ப வாரேன் தம்பி.
நான் இதுல ஏறவா?
இல்ல தம்பி, இப்ப வாரேன், இருங்க. இருங்க தம்பி, இதுல தான் கிட்ட பக்கம் தான், பக்கம் தான். டப்புன்னு வாரேன்.
நான் இதுலயே நிக்கிறேன்.
சரி, சரி தம்பி. இருங்க வாரேன். இதுல தான் பக்கத்துல கடை இருக்குது. டப்புன்னு மாத்துறதும் வாரதும். சரி தம்பி.
பக்கத்துல இருக்கிற கடைக்கு போயிட்டு வாரேன்னு சொன்னானே, இன்னும் அவனை காண இல்ல. அரை மணி நேரம் ஆகுது, கடைசியில செஞ்சுட்டானே.
மல்லி, எங்க போறது?
மனோகரன். நீயோடா?